வணக்கம் மக்களே, இது நான் வர Random Verse. இன்னைக்கு நம்ம வேம்பயர் நைட் அனிமையோட எபிசோட் நைன் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோ கலெக்ட் தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹே ஜெரோ, இந்திரி, எவ்வளோ அழகான பையன் நீ. அப்படியே உன் மனசுக்குள்ள வெறுப்பை வளர்த்துக்கிட்டே இரு. இந்த உன் கண்ணில் இருக்க பத்தியா இந்த வெறுப்பு, இந்த வெறுப்பு எனக்கானதை மட்டும்தான் இருக்கணும். நீ என்னை கொல்லணும்னு தானே ஜெரோ நினைக்கிற, ஆனால் நான் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறேனே ஜெரோ அப்படிங்கும்போதே ஜெரோ டக்குன்னு கனவுல இருந்து முழிச்சிருவான். அந்த பொம்பளை இன்னும் உயிரோட தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த தோகா ஹெட்மாஸ்டர்கிட்ட சொல்லிட்டு இருப்பாரு. ஆ ஐடோ சென்பாய் வயல் சென்பாய்ன்னு எப்போ பாரு கத்துற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கோங்களா. இந்த பக்கம் யுக்கி வந்து ஜெரோ வந்து வேம்பயர்ஸையும் கொல்ல ஆரம்பிச்சிட்டான். அதே மாதிரி அவனே அவனை மன்னிக்க மாட்டேன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த கன்னை வச்சு அந்த வேம்பயரை கொல்லும் போது அவன் எப்படி ஃபீல் பண்ணியிருப்பான் அப்படின்னு யுக்கி யோசிச்சுட்டு இருக்கோம். ஏய் யுக்கி, என்ன கவனம் இல்லையா? டோர் ஓப்பன் ஆக போகுது, இங்கே பாரு, இன்னைக்கு ஓவர் எக்ஸைட்டடாக இருக்காங்க தானே இவங்கெல்லாம் அப்படின்னு யுக்கி கத்திக்கிட்டு இருக்குமா. அதுக்கு காரணம் இந்த ஈவெண்ட் தான். ஏன்டா இதெல்லாம் நடக்குதோ? சரி டோர் ஓப்பன் ஆக போகுது, அங்கே அந்த கேர்ள்ஸ் எல்லாம் நீ பார்த்துக்கோ அப்படிங்கும்போதே அதுங்க அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிருங்க. அப்போ இந்த பக்கம் ஜெரோக்கு பக்கத்தில் நிற்கிற பொண்ணு இன்னும் ஒரு ஸ்டெப் இன்னும் ஒரு ஸ்டெப் அப்படின்னு நடந்து வந்துக்கிட்டே இருக்குமா. இங்கே பாரு, இன்னும் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சேன்னு வச்சுக்கவேன், உன்னை நான் கண்டிப்பாக அழுக வச்சிருவேன் அப்படின்னு ஜெரோ வந்து அந்த பொண்ணை பயமுறுத்தணுன்னு பின்னாடி போயிடும். இந்த லைனை விட்டு யாராவது தாண்டினீங்கன்னா சும்மா விட மாட்டேன் அப்படின்னோடனே எல்லாம் தாண்டு தாண்டு அப்படின்னு அந்த பொண்ணை வேற ஏற்றி விட்டுட்டு இருக்குங்க. ஜெரோவை பார்த்தோன்னே எல்லாம் அமைதியாடுங்க. பார்த்தா இந்த யுக்கி அப்படியே தள்ளி கொண்டு போய் இந்த கேட் இருக்கும்ல, அவங்களோட கேட் கிட்டே கொண்டாந்து நிறுத்திடுங்க. உடனே ஐடோ அங்கே வந்துட்டு, ஹே என்னாச்சு யுக்கி, நீ இங்கே வந்துட்டியா? இந்த பொண்ணுங்கள்லாம் தள்ளுறதுக்கு நான் வேணா ஹெல்ப் பண்ணட்டுமா? பேசாம நீ என் கூட உள்ளே வந்துரு அப்படின்னு யுக்கியை பிடிச்சி அவன் உள்ளே கூட்டிகிட்டு போயிடுவானா. ஆ எப்போ பாரு அந்த டிசிப்ளினரி கமிட்டி மெம்பரை மட்டும் கூட்டிகிட்டு போறீங்க, எங்களெல்லாம் கூட்டு போகலை அப்படின்னு வெளிலலாம் அந்த பொண்ணுங்க கத்திக்கிட்டு இருக்குங்க. ஆ அந்த பொண்ணுங்கெல்லாம் ஜெலஸ் ஆகுதுங்க எனக்காகவே, எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல அப்படின்னு அந்த ஐடோ சொல்லிட்டு இருப்பான். ஐடோ, யுக்கி ஏன் கஷ்டப்படுத்துற? கனாமி சென்பாய், இங்கே பாரு யுக்கி, நீ ஓவராக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்க, ஒரு நாள் நீ டயர்ட் ஆயிடுவ, பார்த்துக்கோ அப்படிங்கும்போது ஆ நான் பார்த்துக்கிறேன் சென்பாய், அவன் எதை பற்றி சொன்னான்னு தரல. அதுக்குள்ளே ஜெரோ வந்து அவளை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போக ஆரம்பிச்சிருவான். இவ கனாமைவை அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பா. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டோர் க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிரும். இந்த பக்கம் அவங்க உள்ளே நடந்து போயிட்டு இருக்கும்போது, சபா இன்னைக்கு ஓவர் நைஸியாக இருந்துச்சுல்ல, ஏன் தான் இதுங்கெல்லாம் கத்திக்கிட்டு இருக்குங்களோ? அதுக்கு காரணம் பால் வரப்போதில்ல, அதனால தான். ம் இருக்கலாம் இருக்கலாம். ஆ நான் பாலுக்காக தான் தெரியுமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இச்சிஜோ ஓவர் எக்ஸைட்டடாக சொல்லிட்டு வருவானா. கனாமே வந்து சவா முடியலை என்னால் அப்படின்னு ஒரு ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருப்பான். அடுத்து அந்த நைட்லேயே யாரோ ஒருத்தவங்க குதிரை வண்டியில் வந்து இறங்குவாங்க. ஒரு பொண்ணு மாதிரி இருக்கும். எனக்கு என்னமோ ஜெரோவை தேடி நான் போக போகிறேன் அப்படின்னு ஒரு பொண்ணு சொல்லுச்சுல, அந்த பொண்ணாதான் இருக்குமோ அப்படின்னு தோணுது. இந்த பக்கம் ஹெட்மாஸ்டர் வந்து, இங்கே பாரு, நான் ஜெரோவை ஹண்டரா அனுப்புனதுக்கு நீ என்கிட்ட கோவப்படுறாதானே, வேற வழியே இல்லை, அவன் போய் தான் ஆகணும்.
அட்லீஸ்ட் அவன் மனுஷனாக வாழ்கிறதுக்கு அந்த வேலையை பண்ணி தான் ஆகணும், அதனால விட்டுற அந்த விஷயத்தெல்லாம். இப்போ ஒரு டிரான்ஸ்ஃபர் ஸ்டூடெண்ட் வந்திருக்கு, அந்த பொண்ணை நீ தான் சுற்றி காட்டணும் அப்படிங்கும் போதே அந்த பொண்ணு உள்ளே வந்துருமா. இங்கே பார்த்தீங்களா, இதுதான் யுக்கி என்னோட பொண்ணு. ஆ இந்த பொண்ணு பார்க்கறதுக்கு டெலிஷியஸாக ஹெல்த்தியாக இருக்குல்ல அப்படின்னு சொன்னோன்னே, ஐயோ இங்கெல்லாம் அது தபு, பண்ணக்கூடாது அப்படிலாம் அப்படின்னு ஹெட்மாஸ்டர் சொன்னோன்னே, சாரி சாரி நான் பண்ண மாட்டேன், nice to meet you Yuki அப்படின்னோடனே ம் அப்படின்னு யுக்கியும் சொல்லும். அதுக்கப்புறம் யுக்கி தான் போய் அவளை சுற்றி காட்டிக்கிட்டு இருப்பா. இங்கே பார்த்தீங்களா, இங்கே தான் லைப்ரரிக்கு, இங்கே தான் உங்களோட நைட் கிளாஸ்லாம் இருக்குது அப்படிங்கும்போது அவள் பாட்டுக்கு நின்றுடுவா. என்னாச்சு அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது, அதே மாதிரி வேம்பயர்லாம் வீக்காக இருந்தால் இங்கே உள்ளவங்கெல்லாம் வந்து ஒழுங்காக நடத்த மாட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன், அதனால தான். மீடியா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இங்கே உள்ள டாம் பிரசிடென்ட் ரொம்ப ரொம்ப நல்லவர், அதனால உங்களை நல்லா பார்த்துக்குவாங்க. ஓ அப்படியா, ரொம்ப thanks Yuki அப்படின்னு அவளை கட்டி பிடிச்சிட்டு எனக்கு உன்னை மாதிரி பொண்ணுங்கன்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஒரு மாதிரி பேசும். இப்போ ஃபஸ்ட்டு பயந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்துச்சு. இந்த பக்கம் எல்லாரும் எனக்கு என்னமோ நைட் கிளாஸ் பொண்ணு அதுவும் லேட்டாக வருதுங்கிறது ரொம்ப மிஸ்டீரியஸாக இருக்குல்ல, என்னமோ ஒன்றுப்பா அப்படின்னு எல்லாரும் சாக்லேட் எடுத்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. பார்த்தா அது ஐடோவோட சாக்லேட் போல இருக்கு. ஆ நான் கனாமேவுக்கு கொடுக்கணும்னு நினச்சேன், எல்லாரும் தின்னுட்டீங்களா அப்படின்னு கத்திட்டு இருக்கும்போதே அந்த பக்கத்துல இருந்து ஒரு பொண்ணோட சிரிப்பு சத்தம் கேட்கும். பார்த்தா அந்த பொண்ணு தான், ஓ இந்த கிளாஸ் ஃபன்னாக இருக்கும் போல இருக்கே அப்படின்னு பேசிகிட்டு இருக்குமா. ஹே நீ தான், நீ யாரு புதுசாக கிளாஸ்க்குள்ளே நீ பாட்டுக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு அப்படியே அந்த மேரியா பறந்து வந்து ஐடோ பக்கத்தில் நின்றுட்டு, நீயா, நீ தான் என்ன யாருன்னு கேட்டியா, ஆ நீயா யாருன்னா கேட்ட அப்படின்னு அவனை பார்த்து ஒரு மாதிரி பேசுகிறோன்னே அந்த ஐடோவே பயப்பட ஆரம்பிச்சிருவான். இங்கே பாரேன், வந்தோனே இந்த மாதிரி சீன்லாம் க்ரியேட் பண்ணக்கூடாது, ப்ராப்பராக உன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கலாம் தானே அப்படின்னு கனாமே சொன்னோன்னே, ஓ கனாமே சாமா நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா, பாருங்களேன் நான் வந்துட்டு உங்களை மாதிரி பியூர் பிளட்டை பார்த்ததே இல்லை அப்படின்னு அவனை போட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கும். சுற்றி உள்ளவங்க எல்லாரும் அதிர்ச்சி ஆயிருங்களா. சரி சரி உங்கள் எல்லாத்தையும் நான் அன்கம்ஃபர்டபுளாக மாற்றிட்டேன் போல இருக்குது, பேசாமல் கொஞ்ச நேரத்துக்கு நான் இந்த ரூம்லேருந்து வெளியில் போயிடுறேன் அப்படின்னு அப்படியே பறந்துக்கிட்டே ரூமை விட்டு வெளியில் போயிடும். ஏ என்ன அந்த பொண்ணு ஏன் இவ்வளோ ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு அந்த ருக்கா கத்திக்கிட்டு இருக்கும். சரி சரி எல்லாரும் கோவப்படாதீங்க அப்படிங்கும் போதே ஐடோ பாட்டுக்கு ரூமை விட்டு வெளியில போயிடுவான். கனாமே பார்த்துக்கிட்டே இருப்பான். அடுத்து யுக்கி வந்துட்டு ஜெரோ ஜெரோ அப்படின்னு தேடிக்கிட்டே இருக்குமா. அப்புறம் மேலேருந்து கீழே குதிச்சு, ஜெரோ மறுபடியும் நீ இந்த மாதிரி அங்கெங்கேயோ நின்றுக்கிட்டு ஒழுங்கா வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டா தானே அப்படின்னு அடி பாவி எதுக்கு என்னை போட்டு அடிக்கிற, இங்கே பாரு ஜெரோ, ஹெட்மாஸ்டர் என்கிட்ட சொன்னார், நீ ஒரு பொண்ணை காப்பாத்தினால அந்த பொண்ணுக்கு மெமரிஸ் ஃபுல்லாக அழிஞ்சிருச்சான், அப்போ இந்த பொண்ணு ரொம்ப நல்லா இருக்கா பத்தியா, நீ ஹண்ட்ரா போயிட்டு அந்த பொண்ணை காப்பாத்திட்ட, எவ்வளோ நல்ல விஷயம் இல்லை அப்படின்னு யுக்கி சொன்னோன்னே, இங்கே பாரு நான் அந்த பொண்ணை காப்பாற்றணும்லாம் போல, வேம்பயர் ஹண்ட்ரா தான் போனேன். ஆ ஓகே ஓகே சரி நீ அப்படி தான் புரிஞ்சுக்கிட்டேன்னா அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, எப்பயுமே நீ இதே மாதிரி தான் ஜெரோ நடந்துக்கிற, ஒவ்வொரு வாட்டியும் நான் கூட என்னமோ நீ கிளாஸை விட்டுட்டு ஓடி போயிட்டியோன்னு நினச்சேன். உனக்கு படிக்கிறது மேலே வேலை ஒரு பெருசாக ஆர்வமும் இல்லை. எனக்கு என்னமோ தோணுது, ஒரு நாள் நீ என்கிட்ட சொல்லாமல் மொத்தமாக ஓடி போயிடுவியோ, ஓடி போய் உன்னை உன் ஃபேமிலியை கொன்ன அந்த வேம்பையரை நீ கொன்னுட்டு வந்துருவியோன்னு எனக்கு தோணுது. அதெல்லாம் நான் உன்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஜெரோ சொல்லிட்டு இருப்பான். ஆமாதான், ஆனால் உன்னை கொல்றதுக்காக என்கிட்ட ஒரு கன்னை கொடுத்தில, அதை நான் இன்னும் பத்திரமா வச்சிருக்கேன். ஓ அப்படியா, நான் உன்கிட்ட சொல்லாமல் மறைஞ்சு போயிட்டேன்னா அதுக்காக சொல்றியா? ஆமா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அவனை போட்டு அடிச்சுட்டு, இங்கே பாரு ஜெரோ, நான் உன்னை நம்புறேன், புரிஞ்சுதா? அதுக்கு எதுக்கு அடிச்சுக்கிட்டே சொல்ற அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் கத்திக்கிட்டு இருப்பாங்களா. அப்ப டக்குன்னு பார்த்தா அங்க அந்த மேரியா வந்துடும். வந்தோடனே ஜெரோ ஒரு மாதிரி ஆச்சரியமா பார்த்துக்கிட்டே இருப்பானா. இந்த பக்கம் நம்ம யுக்கி உடனே, மேரியா என்னாச்சு? இல்லை நான் அவங்களெல்லாம் ப்ராங்க் பண்ணேனா, என்ன அவங்கெல்லாம் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க, நான் இப்போ என்ன பண்றது அப்படின்னு ஒரு மாதிரி பாவமா பேசிட்டு இருக்கும். டக்குன்னு ஜெரோ என்ன பண்ணிடுவானா, அவன் கன்னை தூக்கி அவளை கொல்றதுக்காக கன்னை எடுத்துருவான் வேற. நம்ம யுக்கி ஏன் என்னாச்சு ஜெரோ அப்படின்னு அதிர்ச்சியா பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏய் ஜெரோ நிறுத்து நிறுத்து, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிக்கிருச்சா? எதுக்கு இந்த பொண்ணை கொல்றதுக்கு வர, என்ன பண்ற நீ அப்படின்னு யுக்கி கேட்டோன்னே, ஏய் அந்த பொண்ணு யார் முதல்ல அப்படின்னு கத்திக்கிட்டு இருப்பானா. நான் குரணை மேரியா, ஓ நான் புதுசாக வந்திருக்க டிரான்ஸ்ஃபர் ஸ்டூடெண்ட். ஓ அப்படியா அப்படின்னு ஜீரோ அந்த பக்கமே நின்றுட்டு இருப்பானா. உடனே யுக்கி வந்துட்டு, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, அவனும் கார்டியன் தான், ஒரு அவசரத்தில் இந்த மாதிரி பண்ண வந்துட்டான், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்க வேணாம். ஓ அப்படியா, ரொம்ப thanks Yuki, எனக்கு நீ தான் த ரொம்ப என் உயிரை காப்பாத்திருக்க. அதே மாதிரி உன்னை மாதிரி பொண்ணுங்களுக்கெல்லாம் பிளட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்ல, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம், பாய் அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த இடத்த விட்டு ஓடிடும். இது எல்லாத்தையும் ஐடோ மேலே இருந்து பார்த்துக்கிட்டே இருப்பான். ஹே டே கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் உள்ளே போங்களேன்ப்பா, என்ன இன்னைக்கு இவ்வளோ கூட்டமாக இருக்குது, இந்த அந்த டேவை விட இன்னைக்கு பயங்கர கூட்டமாக இருக்குல்ல அப்படிங்கும்போது ஷிக்கியும் அந்த பொண்ணும் ஏதோ படிச்சுக்கிட்டு இருக்குங்களா. டக்குன்னு பார்த்தா இந்த மேரி அதுலேருந்து பிடுங்கிட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் மாடல் தானே அப்படின்னு அவங்க கிட்ட இருக்கிற லெட்டரை பிடுங்கியெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கும். எல்லாரும் ஒரு மாதிரி கோவமா அந்த பொண்ணை பார்த்துட்டு இருப்பாங்களா. டக்குன்னு போய் உட்காந்துரும் எங்கேயோ ஒரு இடத்துல. அப்போ தோகா உள்ளே வந்தோன்னே, என்னாச்சு நீங்களாம் என்ன குழந்தைங்களா, கிளாஸ் ஆரம்பிச்சிருச்சுன்னு தெரியும்ல, உட்கார வேண்டியதானே அப்படின்னு அந்த பொண்ணையே பார்த்துட்டு இருப்பான். அதுக்கப்புறமா கிளாஸ் நடத்துறதுக்காக ட்ரை பண்ணுவானா. பார்த்தா ஜெரோ அந்த பக்கமாக இந்த விண்டோ சைடில் தொங்கிக்கிட்டு இந்த பொண்ணை தான் பார்த்துக்கிட்டு இருப்பான். எதுக்காக இந்த பொண்ணையே பார்த்துட்டு இருக்கானுங்க, அவனுங்க பொம்பளை தானு சொன்னானுங்க, இது வந்து பொண்ணு மாதிரியே இருக்கே. அடுத்தே கனாமி சென்பாய் இந்த மாதிரி இந்த பொண்ணுக்கு இப்போ உள்ள டாமில் வந்து தூக்கமே வரலையா, நைட் கிளாஸ் ஆரம்பிச்சப்ப ஒரு டாம் ஃப்ரீயாக இருந்துச்சுல்ல, அந்த டாம் தான் இந்த பொண்ணுக்கு வேணுங்குது. சரி நான் ஹெட்மாஸ்டர்கிட்ட பேசுகிறேன் அப்புறம்னு ரொம்ப thanks கனாமி சென்பாய் அப்படின்னு சொல்லிட்டு அது ஓடி போயிடும். ஐடோ வந்து ஒரு மாதிரி அவகிட்ட ஸ்ட்ரேஞ்சாகவே ஃபீல் பண்ணிட்டு இருப்பான் போல இருக்கு. அக்காச்சுக்கி உனக்கு புரியுதா, அந்த பொண்ணை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுதா? இங்கே பாரேன், அந்த பொண்ணுக்கிட்ட எதுவும் ஸ்ட்ரேஞ்சானலாம் இல்லை, ஏன்னா அவளுக்கு ரொம்ப வீக் கான்ஸ்டியூஷனா, சின்ன வயசுலேருந்து நைட் சோஷியல் கிளப் எதையுமே அட்டன் பண்ணது இல்லையா, ஆனால் நீ ஏன் அந்த பொண்ணை பற்றி ஸ்ட்ரேஞ்சாகவே நினச்சிக்கிட்டு இருக்க?
ஹே அக்காச்சுக்கி, உனக்கு அந்த உமனை ஞாபகம் இருக்கா? அதாவது கனாமையோட லீனியேஜில் பியூர் பிளட் ஒன்று, ஷிஷுகாஹியோன்னு பைத்தியமாகி கூட காணாமல் போயிடுச்சுன்னு கேள்விப்பட்டாங்களே. ஆமாம், ஜெரோ ஃபேமிலியை கொண்டதுக்கப்புறம் காணாமல் போயிட்டாங்கன்னு தான் கேள்விப்பட்டேன். நீ ஏன் அவங்கள பற்றி யோசிக்கிற? எனக்கு தெரில, ஏதோ பேட் லக் வரப்போகுதுன்னு தோணுது அப்படின்னு ஐடோ நினச்சிக்கிட்டு இருப்பான். இந்த பக்கம் ஷபா, இந்த பால் ஆரம்பிச்சதுலேருந்து நமக்கு நிறைய வேலை இல்லை ஜெரோ அப்படின்னு யுக்கி பேசிகிட்டு இருக்குமா. அப்போ பின்னாடில இருந்து அந்த கிளாஸ் பிரசிடென்ட் இருப்பான்ல, அவன் வந்துட்டு, சரி யுக்கி, இந்த வாட்டி எல்லாம் நம்ம நாசமாக போக போகிறோம். என்ன தெரியுமா, இந்த வாட்டி நம்ம நல்லா மார்க் எடுத்தாதான் நைட் கிளாஸும் டே கிளாஸும் ஒன்றா சேர்ந்து டான்ஸ் ஆட முடியுமா? இல்லைன்னு வச்சுக்கவேன் பேக் ஸ்டேஜில் தான் ஹெல்ப் பண்ணணுமா. அதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? நீ தான். நீ தான் எப்பயுமே நம்ம கிளாஸை கீழே கொண்டு வந்துக்கிட்டே இருப்ப. நீ மட்டும் இந்த வாட்டி பாஸ் ஆகலைன்னு வச்சுக்கவேன், நான் வந்து உன் மேலே வன்மத்தை கக்குவேன் அப்படின்னு இந்த கிளாஸ் பிரசிடென்ட் சொல்லிட்டு ஓடி போயிடுவான். நான் இந்த வாட்டி என்னன்னே தெரியாது, நான் நல்லா படித்து பாஸ் ஆகணும் அப்படிங்கும்போது யோரி வந்துட்டு, நீ ஏன் பேசாமல் உங்கள் அப்பா கிட்ட சொல்லி ஒரு டியூட்டர் அரேஞ்ச் பண்ணிக்க கூடாது அப்படின்னு யோரி வந்து யுக்கி கிட்ட சொல்லிட்டு இருப்பா. அடுத்து இந்த மெரியா இருக்குல்ல, அது பாட்டுக்கு டே கிளாஸ்க்குள்ளே வந்துடும். இந்த இச்சிஜோ அவளை கூப்பிட்டுக்கிட்டே போவான். இருக்கட்டும் இருக்கட்டும், நான் அந்த கஃபேவை பார்க்கணுன்னு தான் வந்தேன் அப்படின்னு அந்த மேரியா சுற்றிட்டே இருக்கும். ஜெரோ அங்கேருந்து அந்த பொண்ணை பார்த்துக்கிட்டே இருப்பானா. டக்குன்னு யுக்கி, போச்சு போச்சு, நைட் கிளாஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு அவள் போகிறதுக்காக போகும்போது டக்குன்னு ஜெரோ பிடிச்சி, இங்கே பாரேன், நீ எதுவும் பண்ண போகாத, அந்த வைஸ் பிரசிடென்ட் இச்சிஜோவே பார்த்துக்குவாரு, நீ அமைதியாரு, நீ அந்த மேரியா பக்கத்தில் போக வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஜெரோ சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்போ டக்குன்னு அந்த பக்கம் ஐடோ வந்துட்டு, பாரேன் யுக்கி, டேலையே நான் உன்னை ரெண்டு வாட்டி பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து இறுக்கமாக கட்டி பிடிச்சிக்குவான். சுற்றி உள்ளவங்களாம் பாரு பாரு அவளை மட்டும் கட்டி பிடிக்கிறாரு அப்படின்னோடனே, இங்கே பத்தியா இனிமேல் பொண்ணுங்கள்லாம் உன்னை பொறாமையோட பார்ப்பாங்க அப்படின்ட்டு இருக்கும்போது ஜெரோ வந்துட்டு, ஹே ஐடோ சென்பாய், நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும். பாரேன் பர்ஃபெக்ட் டைமிங், நானும் உன்கிட்ட பேசணும்னு நினச்சேன். இங்கே பாரு யுக்கி, இந்த பாரு நான் அவர் கூட போகிறேன், நீ அந்த மேரியா பக்கத்தில் போகவே போகாத அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி போயிடுவான். அப்போ யோரி உடனே, எல்லாம் ஓகேவா தானே ஆகும், அதெல்லாம் ஓகே ஆகிடும், நான் அவங்கள சொல்லலை ஒன்றை சொன்னேன், பின்னாடி திரும்பி பாரு எல்லாரும் ஒன்றை தான் முறைச்சிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னும் போது யுக்கி பாட்டுக்கு ஓடிட்டு போய் எங்கேயோ தொங்கிக்கிட்டு இருக்கும். இச்சிஜோ உடனே, என்னாச்சு யுக்கி, உன்னையும் எல்லாரும் துரத்துறாங்களா? ஆ இச்சிஜோ சென்பாய், மேரியா எங்க அப்படின்னு யுக்கி கேட்கும். நான் அதுவா, என்கிட்ட இருந்து அவ தப்பிச்சு போயிட்டா, ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல, கனாமே சென்பாய் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும், ஆனால் அவருக்கு வந்து இந்த விஷயம்லாம் பிடிக்காதா, அதான் நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இச்சிஜோ சொல்லும்போது, ஐயோ இச்சிஜோ சென்பாய் அப்படின்னு அவ சொல்லிட்டு இருப்பா. இந்த பக்கம் ஐடோ வந்து, ஜெரோ நீ கூட இருக்கிறதுனால தான் உன்னை பார்த்து பயந்துட்டே இந்த பொண்ணுங்கெல்லாம் என்கிட்ட வரதில்ல, எவ்வளோ நல்லா இருக்குல்ல அப்படின்னு இந்த ஐடோ சொல்லிட்டு இருப்பான். ஜெரோ உடனே அந்த உமனுக்கும் அந்த மேரியாவுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? எந்த எந்த உமனை சொல்ற? அதான் ஷிஷுகாஹியோ. என்னது இது, ஒரு பிரின்சஸை மரியாதை கூட கொடுக்காம நீ பேசிக்கிட்டு இருக்க? ம் புரியுது புரியுது, அந்த அவங்க தான் வந்து உன் ஃபேமிலியே கொன்னவங்க. அதை விட ஹியோ ஃபேமிலியோட டிஸ்டன்ட் ரிலேட்டிவ், அவ்வளோதான் எனக்கு தெரியும். நாலு வருஷமாக நான் அவங்கள பற்றி தேடிக்கிட்டு இருக்கேன், எதுவுமே எனக்கு கிடைக்கல. இல்லை அவங்க அப்பியரன்ஸை மாற்றிட்டாங்களா? எனக்கு அதை பற்றியெல்லாம் தெரியாது. பியூர் பிளட்டுக்கு மட்டும்தான் பியூர் பிளட்டை பற்றி தெரியும். நீ என்ன நினைக்கிற அதை பற்றி அப்படின்னு அந்த ஐடோ கேட்டுட்டு இருப்பான் ஜெரோ கிட்ட. ஏன்னா உனக்கும் அவளுக்கும் தான் ஒரு பாண்ட் இருக்குது, அதுவும் பிளட்டால ஆழ பாண்டு அப்படிங்கும்போது ஜெரோ திரும்பி பார்த்தா அந்த மேரியா அவனையே பார்த்துக்கிட்டு இருக்கும். அடுத்தே கனாமை கிட்ட இச்சிஜோ வந்து அந்த டிரான்ஸ்ஃபர் ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுறது, நீ தான் இச்சிஜோ பார்த்துக்கணும், நான் எதுவும் பண்ண முடியாது, ஏன்னா அவளோட பான் மொத்தமும் இங்கே தான் இருக்கிறாங்க. ஓ பானா, ஆமாம், இதெல்லாம் கோயின்சிடன்ஸாக நடக்குதா என்ன? இல்லை இல்லை, எல்லாத்தையும் நான் தான் ஒன்று சேர்த்துருக்கேன் அப்படின்னு கனாமை சொல்லிட்டு இருப்பான். இந்த பக்கம் அந்த மேரியா யாரோ ஒரு ஆளை கட்டி போட்டுட்டு அது பார்க்கறதுக்கு ஜெரோ மாதிரியே இருக்கு. அவன் பக்கத்தில் போய் அவனை ரத்தத்தை குடிக்க போகுமா ம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக போய் ஜெரோ அந்த கண்ணால் நீ என்னை பார்க்கும்போது எவ்வளோ க்யூட்டாக இருக்கு தெரியுமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களை. அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆரா ஆரா செய்யோனரா.